கோபி ரொம்ப ரசிச்சு படத்தை பார்த்தான். சின்ன குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்தான். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதான். இப்ப மட்டும் கோபியோட பிபியை செக் பண்ணி பார்த்தான்னா கடகடன்னு குறைஞ்சிருக்கும். சுகர் அதே மாதிரி நல்லா குறைஞ்சிருக்கும்.
சுகர் பிபி எல்லாம் குறைஞ்சாலும் அதுவும் தப்புதான் அத்தை.
ஐயோ, அந்த குறையறது இல்ல, சரியா இருக்கும்னு நான் சொல்றேன். எல்லா நோய்க்குமே சந்தோஷமான வாழ்க்கை தான் ஒரே மருந்து. அவனோட இதயம் கூட இப்போ சரியா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும். இனிமே அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
என்ன அத்தை?
நான் சொன்னது உனக்கு கேட்டுச்சா? கோபி உன் கூட இருந்ததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். எங்க கூட வந்துட்டான்ல, இப்ப எப்படி இருக்கான் பாரு. இனிமே எப்படி இருக்க போறான்னு பாரு.
அத்தை, குறிப்பிட்ட வயசுக்கு மேல எல்லாருக்குமே சில வியாதிகள் வரதான் செய்யும். அப்படிதான் உங்க பையனுக்கும் வந்திருக்கு. அதுக்கு எதுக்கு இப்ப தேவையில்லாம ராதிகாவை பிளேம் பண்றீங்க?
மனசு நல்லா இருந்தாதான் உடம்பு நல்லா இருக்கும். அந்த மனசு நல்லா இருக்கணும்னா நாம இருக்கிற இடம் நல்லா இருக்கணும்.
மா, மார்னிங்.
குட் மார்னிங் பா. இப்பதான் எழுந்தியாப்பா?
ஆமாம்மா, லேட்டா தூங்கினேன் அதான்.
நல்லா தூங்குனியா?
நல்லா நிம்மதியா தூங்குறேம்மா.
இந்தா காஃபி குடி.
ராதிகா, thank you. அதுக்குள்ள ப்ரிப்பேர் பண்ணிட்டு. Nice nice, fantastic. ஏய் ராதிகா, நீ போட்டியா இந்த காஃபி? வாவ், ஆசம் மேன். செம்ம, இவ்ளோ டேஸ்டா இருக்கு. ஏய், அதுக்காக இவ்ளோ நாள் நீ கெட்ட காஃபி கொடுத்தேன்னு சொல்லல. ஆனா இன்னைக்கு காஃபி பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா இருக்கு. Thank you once again, thank you. மா, வந்துடுறேம்மா.
போறத பாரு.
காலையிலேயே எதுக்கு அவங்கள அப்செட் பண்றீங்க நீங்க?
அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
அவங்க தான் உங்க பையனுக்கு காஃபி போடுறாங்கல்ல, அப்புறம் இந்த காஃபியை ஏன் கொடுத்தீங்க அவங்களுக்கு?
அதான் அவ காஃபி நல்லா இல்லைன்னு கோபியே சொல்லிட்டானே.
அப்ப நீங்க காஃபி போட்டு கொடுங்க. எதுக்கு நான் போட்டு கொடுத்த காஃபியை அவருக்கு கொடுத்தீங்க?
உன் கூட அத்தனை வருஷம் வாழ்க்கை நடத்திருக்கான், அவனுக்கு ஒரு கிளாஸ் காஃபி கூட கொடுக்க மாட்டியா நீ?
அவர் வாழ்க்கை நடத்தின கதையெல்லாம் சொல்லி என்னையும் நீங்க அப்செட் ஆகாதீங்க. மறுபடியும் நான் சொல்றேன், அவரும் அவர் குடும்பமும் தங்குறதுக்கு மட்டும் தான் நான் இடம் கொடுத்துருக்கேன். சமைச்சு போடுறேன்னு நான் எந்த இடத்துலயும் சொல்லவே இல்ல. என்னால உங்க பையனுக்கு ஒரு சுடு தண்ணி கூட வச்சு கொடுக்க முடியாது. இனிமேலும் நான் சமைச்சதை எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்காது. எப்ப பார்த்தாலும் ராதிகாவை ஏதாவது சொல்லிட்டே இருக்காதீங்க. ராதிகா உங்க பையன் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு, அதுக்கான மரியாதையை கொஞ்சமாவது கொடுங்க.
உன்னை பத்தி சொன்னியா? கோபிக்கு சமைச்சு போட மாட்டேன்னு சொன்னியா? அத்தோட நிறுத்திக்க. ராதிகா கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு நீ எனக்கு சொல்லிக் கொடுக்காத. அவளுக்கு மரியாதை ஒண்ணுதான் குறைச்சல்.